டபிள்யூடபிள்யூக்கு இப்போ என்னதான் ஆச்சு? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருஷம் டபிள்யூடபிள்யூயோட ஒரு மிக சிறந்த வருஷமாக இருந்துச்சு. ராக் ஃபைனல் பாஸாக ரிட்டன் ஆகி நம்மளை பயங்கரமாக என்டர்டெயின் பண்ணாரு. அண்டர்டேக்கர் உதவி பண்ணது மூலமாக கோடி ரோட்ஸ் ஃபைனலாக டபிள்யூடபிள்யூ டைட்டில் வின் பண்ணாரு. லிவ் மோர்கன் பிரபலமான உமன் ரெஸ்லராக மாறினாங்க. wwe பயங்கர ஃப்ரெஷ்ஷாகவும் ஃபன்னாகவும் என்டர்டெய்னிங்காகவும் வேற லெவல்லையும் இருந்துச்சு. சுருக்கமாக சொன்னால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் wwe தீ மாதிரி இருந்துச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட முடிவில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் வருஷம் ரொம்பவே நல்லா இருக்கும் அப்படின்னு தான் தோணுச்சு. ஜான்சினா ரிட்டர்ன் ஆனாரு. இதுதான் அவரோட கடைசி வருஷம் அப்படின்னு wwe announce பண்ணாங்க. ஆனா எப்போ ஜேயூசோ ராயல் ரம்பிள வின் பண்ணாரோ அந்த மூமெண்ட்ல இருந்து எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமா மாற ஆரம்பிச்சுது. என்னதான் ஜான்சினாவோட ஹீல் டர்ன் பாக்குறதுக்கு வேற லெவல்ல இருந்திருந்தாலும் ராக் அந்த ஸ்டோரி லைனை கண்டினியூ பண்ணாம எல்லாரையும் தவிக்க விட்டுட்டு போனது உண்மையிலே ஒரு பெரிய சொதப்பலா முடிஞ்சிருந்தது. இப்போ ஒவ்வொரு நாளும் சோசியல் மீடியால wwe பாக்குறதுக்கு ரொம்பவே போர் அடிக்குன்னு எல்லாரும் கமெண்ட் பண்றாங்க. அது உண்மையா அப்படின்னு பார்த்தோம்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உண்மைதான். எல்லா வாரமும் ஸ்மாக் டவுன்ல அரைச்சமாவே wwe திரும்ப திரும்ப அரைச்சிட்டு இருக்காங்க. wwe முன்னாடி மாதிரி இல்ல, பாக்குறதுக்கு ரொம்பவே போர் அடிக்கு. ஒவ்வொரு வாரமும் ரால wwe அரைச்சமாவே அரைப்பாங்க. ஒன்னு ராவோட எண்டிங்ல விஷனரி செத்ராலின்ஸ் வந்து யாரையாவது அட்டாக் பண்ணிட்டு இருப்பாரு, இல்லைன்னா கடைசி செகண்ட்ல ரோமன் ரெயின்ஸ் ரிட்டர்ன் ஆகி செத்ராலின்ஸோட டீம் கிட்ட அடி வாங்கி அவரோட சுவ பிரான்சன் ரீட் எடுத்துட்டு போவாரு. இதுதான் பல வாரமா டபிள்யூடபிள்யூல திரும்ப திரும்ப நடந்துட்டு இருக்கு. அரைச்சமாவே போட்டு அரைச்சிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கத்துல ஸ்மாக் டவுன் பிராண்டை பார்த்தோம்னா அது இந்த கட்டத்துல உயிரோட இருக்கா அப்படின்னே தெரியல. ஸ்மாக் டவுன் வந்து பாத்தீங்கன்னா செத்து தொங்கி போச்சு. இப்போ wwe எப்படி ஃபீல் ஆகுது அப்படின்னா, ஜான்சினா எப்படி எலிமினேஷன் சேம்பர்ல அவரோட சோலை ராக்கு கிட்ட வித்தாரோ அதே மாதிரி wwe அவங்களோட சோலை அவங்களோட மொத்த ஆன்மாவையும் டிகேஓ அப்படிங்கிற கம்பெனி கிட்ட வித்துட்டு டிகேஓவோட விளம்பரங்களை போடக்கூடிய ஒரு விளம்பரதாரரா தான் இப்போ இருந்துட்டு இருக்காங்க. ஸ்லிம் ஜிம்மை ப்ரொமோட் பண்ற டேபிளை காமிக்கிறாங்க, ஸ்டேஜில் பிரைம் பாட்டில காமிக்கிறாங்க, ஆனா நல்ல ஸ்டோரி லைனை மட்டும் காமிக்கவே மாட்டேங்கிறாங்க. டபிள்யூடபிள்யூட ஹைலைட்ஸை பார்க்கறதோட சரி, ஃபுல் ப்ரோக்ராமை பார்க்கறதுக்கான இன்ட்ரெஸ்ட் இப்போ கொஞ்சம் கூட இல்லை. இன்னும் சொல்ல போனா இப்போ எல்லாம் wwe பார்க்காம நிப்பாட்டிடலாமா அப்படின்னு கூட தோணுது. நான் மட்டும் இல்லை, உங்களையும் பல பேருக்கும் இப்படி தோணுது அப்படின்னு நான் நம்புறேன். உங்களுக்கும் அப்படி wwe பார்க்க பிடிக்கல அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருந்துச்சு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நாங்க எல்லாம் பார்க்க விரும்பின அந்த பழைய wwe தயவு செஞ்சு திரும்ப கொண்டு வாங்க. அந்த கிளாசிக்கான ஸ்டோரி லைன்ஸ் எல்லாம் நிரம்பி வழிஞ்ச சுத்தமும் லைஃபா இருந்த அந்த ஒரு wwe திரும்ப வேணும். அதுக்காக நான் வின்ஸ் மெக்மேனை திரும்ப கொண்டு வாங்க அப்படின்னு சொல்றேன்னு மட்டும் நினைக்காதீங்க. வின்ஸ் மெக்மேன் மனுஷங்களால நினைச்சு பார்க்க முடியாத நிறைய ஈவிலான விஷயங்களை பண்ணிட்டாரு. ஒரு காலத்துல அவர் நல்ல புக்கரா தான் இருந்தாரு, வேற லெவல் ரெஸ்லர்ஸை உருவாக்குனாரு, ஸ்டோரி லைன்ஸ் எல்லாம் பிரமாதமா நடத்தினாரு. ஆனா அவர் டபிள்யூடபிள்யூல இருந்த கடைசி ஒரு சில வருஷங்கள் அவரும் ரொம்பவே மோசமான புக்கிங்கை தான் பண்ணிட்டு இருந்தாரு. இப்போ ட்ரிபிள் ஹெச் எப்படி மோசமா புக் பண்றாரோ அதே மாதிரியான ஒரு நிலைமையில தான் வின்ஸ் மெக்மேன் இருந்தாரு. அதுல உங்களுக்கு சந்தேகம் இருந்துச்சுன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் வருஷத்தோட பிக் டாக் ஸ்டோரி லைனை போய் பாருங்க. டபிள்யூடபிள்யூல வின்ஸ் மெக்மேன் ரொம்பவே மோசமான ஸ்டோரி லைனை நடத்திட்டு தான் இருந்தாரு. சோகம் என்னன்னா நல்லா புக் பண்ணிட்டு இருந்த ட்ரிபிள் ஹெச்சும் இப்போ வின்ஸ் மெக்மேன் மாதிரியே பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. இன்னும் சொல்ல போனா வின்ஸ் மெக்மேனை விட மோசமான அளவுல தான் புக்கிங் எல்லாம் பண்ணி ஸ்டோரி லைனையும் கொண்டு போறாரு. இருக்கிறதுலயே மோசமா இருக்கிறது செத்ராலின்ஸும் அவரோட ஃபேக்ஷனும் தான். ஆரம்பத்தில் ரொம்பவே ப்ராமிசிங்கான ஒரு ஃபேக்ஷனாக தான் இது இருந்துச்சு. பால்ஹேமனோட ரெசல்மேனியா பெட்ரயல், அதுக்கப்புறமா பிரான்சன் ரீடையும் பிரான் பிரேக்கரையும் செத்ராலின்ஸ் கூட ஜாயின் பண்ணது, அவங்கள ஃபியூச்சர்ல பெரிய ரெஸ்லரா மாத்துறதுக்கு முயற்சி பண்றதுன்னு ஆரம்பத்தில் இந்த டீம் வேற லெவல்ல இருந்துச்சு. ஆனா இப்போ பாத்தீங்கன்னா இந்த டீமுக்குன்னு ஒரு ப்ராப்பரான ஸ்டோரி லைனே இல்லாம லைஃப்லெஸ்ஸா அரைச்சமாவே அரைக்கிற ஒரு டீமா டபிள்யூ டபிள்யூல காமிக்கப்படுது. ரோமன் ரெயின்ஸும் பால்ஹேமனும் பெஸ்ட் காம்போவா இருந்தாங்க. அதே அளவுக்கு பால்ஹேமன் செத்ராலின்ஸோட காம்போ இருக்கா அப்படின்னு கேட்டோம்னா கொஞ்சம் டவுட் தான். இவங்க ரெண்டு பேருக்குள்ள அந்த அளவு கெமிஸ்ட்ரி செட் ஆகல அப்படிங்கிறது தான் உண்மை. பிரான் பிரேக்கரும் பால்ஹேமனும் தனியா இருந்தாங்க அப்படின்னா கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். அது ரெண்டாயிரத்தி ரெண்டாம் வருஷத்துல பிராக் லெஸ்னரும் பால்ஹேமனும் சேர்ந்திருந்த ஒரு வைபை கண்டிப்பா ஆடியன்ஸுக்கு கொடுக்கும். Bron Breakker, John Cena, Roman Reigns, Brock Lesnar மாதிரியான ரெஸ்லர்ஸ் எதிர்த்து ஒன் ஆன் ஒன் ஃபியூட் பண்ணாருன்னா அது கண்டிப்பா நல்லா இருக்கும். இந்த டீம்ல அவரை பார்க்கறது இப்போ கொஞ்சம் போர் அடிக்க ஆரம்பிச்சிடுச்சு. அடுத்ததா மிகப்பெரிய சொதப்பல்ல போயிட்டு இருக்கிறது ரோமன் ரெயின்ஸும் அவரோட ஸ்டோரி லைன்ஸும் தான். ரெசல்மேனியா நாற்பதுல தன்னோட டைட்டில் இழந்த ரோமன் ரெயின்ஸ் அதுக்கப்புறமா பல மாசமா டபிள்யூ டபிள்யூக்கு தலை காமிக்கவே இல்லை. ரிட்டர்ன் ஆன ரோமன் ரெயின்ஸ் சோலோ சிகோவா கூட ரொம்பவே அண்டர்வெல்மிங்கான ஒரு ஃபியூட பண்ணாரு. இந்த ஸ்டோரி லைனை பார்க்க யாருமே விரும்பல அப்படிங்கிறது தான் உண்மை. எப்போ ரோமன் ரெயின்ஸ் பால்ஹேமனை இழந்தாரோ அப்பதுல இருந்தே அவரோட ஸ்டோரி லைன்ஸ் எல்லாம் கொஞ்சம் மந்தமா தான் போயிட்டு இருக்கு. அதுக்காக பால்ஹேமன் இல்லாம ரோமன் ரெயின்ஸ் எல்லாம் சாதிக்க முடியாது அப்படின்னு நான் சொல்ல வரல. இப்போ டபிள்யூ டபிள்யூல இருக்கிறதுல மிகப்பெரிய சூப்பர் ஸ்டாரே ரோமன் ரெயின்ஸ் தான். ஆனா wwe Roman ரெயின்ஸை சரியா புக் பண்ணல, அவருக்கு தேவையான ஸ்டோரி லைனை கொடுக்கல அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. இந்த டைம்ல Roman Reigns, John Cena, Brock Lesnar, C M Punk, Drew McIntyre, Seth Rollins, கந்தர்னு top level wrestlers கூட எல்லாம் ஃபியூட் பண்ணிட்டு இருக்கணும். ஒவ்வொரு பேப்பர்வியூலையும் மெயின் ஈவென்ட் பண்ணி டைட்டிலுக்காக ரெசில் பண்ணணும். ஆனா அதை அவர் பண்றாரா அப்படின்னு பார்த்தோம்னா கிடையாது. காரணமே இல்லாம ரொம்பவே முக்கியமான டாக் டீம் மேட்சஸ்ல wwe Roman ரெயின்ஸை ரெசில் பண்ண வைக்கிறாங்க. ட்ரிபிள் ஹெச்சுக்கு ரோமன் ரெயின்ஸ் கூட எதுவும் பர்சனல் பகை இருக்கா என்னன்னு தெரியல. ரோமன் ரெயின்ஸ் அவர் ரொம்பவே கேவலமா தான் புக் பண்ணி கொண்டு போயிட்டு இருக்காரு. ரோமன் ரெயின்ஸோட ஸ்டோரி லைன்ஸ் மொக்கையா இருக்கிற இந்த டைம்லையும் நிறைய ரசிகர்கள் ரோமன் ரெயின்ஸ் ராக்கோட பெரிய ஆள் அப்படின்னு கமெண்ட்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இது எந்த அளவு உண்மை அப்படிங்கிறத நாம பார்க்கலாம். ஒரு பக்கம் ட்ரைபல் சீஃப் ரோமன் ரெயின்ஸ், இன்னொரு பக்கம் ஃபைனல் பாஸான ராக். ராக் பார்த்தோம்னா ஒரு வேற லெவல் ரெஸ்லர், அவர் ஒரு legendary icon. Last year W W return ஆன ராக் அவரோட அந்த ஃபைனல் பாஸ் கேரக்டர் மூலமா ரசிகர்களை பயங்கரமா என்டர்டெயின் பண்ணது மட்டும் இல்லாம டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரோட one one of the best story லைனை அவர் தான் லீட் பண்ணாரு. ராக் மட்டும் ரிட்டர்ன் ஆகி ஜான்சினாவோட ஃபைனல் மேட்ச்ல ஜான்சினாவோட ஆப்பனண்டா ராக் இருந்தார் அப்படின்னா கண்டிப்பா நல்லா இருக்கும். நினைச்சு பாருங்க, இப்போ ஃபேஸாக இருக்கிற ஜான்சினா செம்மையாக கடுப்பாகி ஒரு ப்ரோமோ கட் பண்ணி அதில் என்னோட wrestling ஃபேர்வெல் டூரை ஸ்பாயில் பண்ணதே ராக் தான், ஸோ ராக் தான் என்னோட ஃபைனல் ஆப்போனண்ட் அப்படின்னு சொல்லணும். ராக் ரிட்டன் ஆகி ஜான்சினாவை அவரோட கடைசி மேட்ச்சில் தோக்கடிச்சு ஜான்சினாவை வெளியே அனுப்பிடணும். அதுக்கப்புறமா ராக் மேலே ரசிகர்கள் பயங்கரமான ஒரு வெறுப்பை காமிப்பாங்க. அந்த சூட்டோட அவர் wwe சாம்பியனான கோடி ரோட்ஸ் கூட ஃபியூட் பண்ணணும். இந்த மாதிரி ஒரு ஸ்டோரி லைனை புக் பண்ணாங்க அப்படின்னா கண்டிப்பாக wwe பார்க்கறதுக்கு திரும்பவும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். கோடி ரோட்ஸை தோக்கடிக்கிற ராக் wweயோட யூனிவர்சல் சாம்பியனாக மாறணும். அதுக்கப்புறமா தலைவர் ரோமன் ரெயின்ஸ் உள்ள வந்து ட்ரைபல் சீஃப் ரோமன் ரெயின்ஸும் ஃபைனல் பாஸ் ராக்கும் ரெசல்மேனியால மெயின் இவெண்ட் பண்ணணும். இது wweயோட அன்டிஸ்பியூட்டட் டைட்டிலுக்காக இருக்கணும். அந்த மேட்ச்ல ராக்கை ரோமன் ரெயின்ஸ் தோக்கடிச்சு wwe டைட்டிலை வின் பண்ணுவார். அதோட ராக்கோட wwe career almost முடியும். ரோமன் ரெயின்ஸ் திரும்பவும் wweல அவரோட இடத்த பிடிச்சி திரும்பவும் அக்னாலேஜ் மீன்னு சொல்லி அவரோட கரியரை ஃப்ரெஷ்ஷாக ஸ்டார்ட் பண்ணார் அப்படின்னா ரோமன் ரெயின்ஸும் பெரிய லெஜெண்டரி ஸ்டேட்டஸுக்கு போவார். நமக்கும் பார்க்கறதுக்கு wwe நல்லா இருக்கும். என்னதான் கோடி ரோட்ஸ் நல்ல ஒரு ஃபேஸ் ரெஸ்லராக சூப்பராக இருந்தாலும் அவரோட மெயின் ஈவெண்ட் மேட்சஸ் எல்லாம் பார்க்கறதுக்கு கொஞ்சம் நார்மலாக மாறிட்டு இருக்கு அப்படிங்கிறத உண்மை. இனி அவர் பிக்கப் ஆகணும் அப்படின்னா அவர் கண்டிப்பாக ரொம்பவே குவாலிட்டியான மேட்சஸை கொடுத்து நல்ல நல்ல ப்ரோமோஸையும் கட் பண்ணால் மட்டும்தான் முடியும். ராக் ரிட்டன் ஆனால் நல்லா தான் இருக்கும். ஆனால் இப்போ பார்த்தோம்னா ராக்கோட மூவிஸ் எல்லாம் வேற லெவல் பண்ணிட்டு இருக்கு. அதுலேயும் ரீசெண்டாக அவர் ஒரு ஒரு யூஎஃப்சி ஃபைட்டரோட கேரக்டரை பயோகிராஃபி எடுத்து பண்ணுறாரு. அது பார்த்தீங்கன்னா டாப் நாச்சாக இருக்குது. ஸோ அவர் wweக்கு ரிட்டன் ஆகிறது கொஞ்சம் கஷ்டம் தான் ஃப்ரெண்ட்ஸ். வெயிட் பண்ணி பார்க்கணும் ஃப்ரெண்ட்ஸ். wwe இனியாவது ஃப்ரெஷ்ஷான ஸ்டோரி லைன்ஸை கொண்டு போய் ஏதாச்சும் பண்ணுவாங்க அப்படிங்களான்னு பார்ப்போம். வின்ஸ் மெக்மேனோட ஈரா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வேற லெவல் ஈரா. பேட்டிஸ்டா, ட்ரிபிள் ஹெச், ராக்கு, எப்படி எப்படிப்பட்ட ரெஸ்லர், ஸ்டோன் கோல்டு, ஒரு வேற லெவல் wwe அது இருந்துச்சு. ஒவ்வொரு வாரமும் ஸ்டோரி லைன்ஸ் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஒரு ஸ்டோரி லைன் முடிஞ்சதும் இன்னொரு ஸ்டோரி லைன். இன்னைக்கும் அந்த ஸ்டோரி லைன்ஸ் எல்லாம் நமக்கு அந்த அளவு ஞாபகம் இருக்கும். ஆனால் கடந்த ரெண்டு வருஷமா wwe அப்படின்னாலே அந்த ரிங்கில் தெரிகிற விளம்பரம் மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ் ஞாபகத்துக்கு வருது. ஒரு ஸ்டோரி லைன் கூட ஞாபகத்துக்கு வரல, ஒரு மூமெண்ட்ஸ் கூட ஞாபகத்துக்கு வரல. டிகேஓ அப்படிங்கிற ஒரு பிரைவேட் கார்பரேஷன் இப்போ wwe மொத்தமாக அழிச்சிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. இப்போ wwe அழிஞ்சிட்டு இருக்கிறத பற்றின உங்களோட ஒப்பீனியன்ஸை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி wwe வீடியோஸையும் wwe wrestling related கண்டென்ட்ஸையும் பார்க்கறதுக்காக மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன்ஸையும் ஆனில் வச்சுக்கோங்க.